கேரளா இடுக்கி மாவட்டம் வண்டிபெரியார் பகுதியில் காயத்துடன் சுற்றித் திரியும் புலியை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க முயற்சியில் ஈடுபட்ட வனத்துறையை தாக்க வந்ததால் தற்காப்புக்காக புலியை சுட்டதாக வனத்துறை தெரிவித்துள்ளனர்.
எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெருசு!
இடுக்கி மாவட்டம் வண்டிப்பெரியார் அருகே வனப்பகுதியை விட்டு வெளியேறிய புலி ஒன்று இரண்டு வாரமாக குடியிருப்பு அருகே உலா வந்துள்ளது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்திருந்தனர். சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தனர். இதனை பற்றி உடனடியாக டிஎஃப்ஓ ராஜேஷ் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் ஆய்வு செய்ததில் பின்புறம் உள்ள வலதுகாலில் காயத்துடன் சுற்றித் திரிவதை உறுதி செய்தனர். உடனடியாக சிகிச்சை அளிக்க முன்வந்தனர் வனத்துறையினர். ஆனால் புலியானது தேயிலை தோட்டத்தில் பதுங்கியது. இதனால் அப்பகுதி மக்கள் குடியிருப்பு பகுதியை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று வனத்துறையினர் தெரிவித்திருந்தனர். இரவு நேரத்திலும் புலியை தேடும் பணியில் ஈடுபட்டனர் வனத்துறையினர். பதினாறாம் தேதி காலை பனிமூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் பணியானது தொய்வு ஏற்பட்டது. மீண்டும் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை கிரான்பி அருகே உள்ள அர்ணக்கல்லில் வசிக்கும் நாராயணன் என்பவருக்கு சொந்தமான பசுவையும் நாயையும் புலி வேட்டையாடி அருகே உள்ள தேயிலை தோட்டத்தில் பதுங்கியது. உடனடியாக அப்பகுதிக்கு விரைந்து சென்ற பெரியார் புலிகள் சரணாலயம் உதவி கால்நடை மருத்துவர் ஆர் அனுராஜ் மற்றும் கோட்டயம் பிரிவு உதவி வன கால்நடை மருத்துவர் என் அனுமோத் தலைமையிலான வன கால்நடை மருத்துவர் குழு மற்றும் வனக்குழுக்கள் சேர்ந்து தேயிலை தோட்டத்தில் பதுங்கியிருந்த புலியை பிடிக்க முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது முதல் மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. ஆனால் அது தோல்வி அடைந்தது. மீண்டும் இரண்டாவது மயக்க ஊசி செலுத்தப்பட்டது, வெற்றி அடைந்தது. டாட்டிங் முடிந்த பிறகு புலியானது திடீரென்று மனு என்ற வனத்துறை அதிகாரியை தாக்கியது. இதில் லேசான காயமடைந்தார் மனு. தற்காத்துக் கொள்ளவும் இது புலியின் மீது டாட்டிங்கில் ஈடுபட்டதால் புலி சம்பவ இடத்திலேயே இறந்தது. புலியின் உடலை வனத்துறையின் வாகனத்தில் ஏற்றப்பட்டு பெரியார் வனவிலங்கு சரணாலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.